அழுவாதம்மா, போம்மா, அம்மா பக்கத்தில் போய் உட்காருமா, போம்மா, அழுவ வேணாம்னு சொல்லுமா. எதுக்கு அழுவுறம்மா? நான் உன்னை என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன்? உனக்கு சுற்றி போட தான் வந்திருக்கேன். Hi, welcome to B M W family.
B M W Family.
இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம் தெரியுங்களா? எங்கே இருக்கோம்மா?
Kamuthi Kamuthi கமுதிக்கு வந்திருக்கோம்.
கமுதிக்கு வந்திருக்கோம். எதுக்கு வந்திருக்கோம்?
ஜிகர்தண்டா வாங்குறது.
ஜிகர்தண்டா வாங்குறதுக்கு. என்ன எல்லாரும் இங்கே உட்காந்துருக்கீங்க, நானும் இங்கே வந்திருக்கேன். யார் வாங்குறா?
ஃபாரூக் மேம்
ஆ, ஃபார்
ஆ, அங்கே பாருங்க, ஃபாருக் பாய். நம்ம ஃபாருக் பாய் வந்து அங்கே இருக்காப்புல.
ஃபாரூக் பாய். நபா அங்கே பாரு, அந்த இது
இங்கே ஆளக்கானா அந்த நிற்கிறாரு பாருங்க. ஆமாம், அவர்கிட்ட ஜிகர்தண்டா வாங்குறதுக்கு
போயிருக்காங்க.
போயிருக்காங்க.
போயிருக்காம. நம்ம ஜிகர்தண்டா வாங்கிட்டு வீட்டுக்கு போகிறோம்.
வீட்டுக்கு போகிறோம்.
வீட்டுக்கு போனால் தேங்காய் சோறு இருக்குது.
தேங்காய்
ஆமா, மத்தியானம் தேங்காய்
தேங்காய் சோறுலாம் சாப்பிட்டுட்டு,
எனக்கு சாப்பிட்டு சாப்பிட்டு இதாயிடுச்சு. வயிறு ஃபுல்லா.
ஏய் தேங்காய் சோறு நீ சாப்பிட்டல, நல்லாயிருக்கும்.
தே தேங்காய் சோறு சாப்பிட்டதே இல்லை. ஆமா.
கறி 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 கறி.
ஆ, தேங்காய் சோறு சாப்பிட்டுட்டு
ஆ, பா பாத்தி மாமி பண்றது நல்லா இருக்கு.
பிரேக்ஃபாஸ்ட் நல்லா இருந்துச்சு இன்னைக்கு.
என்னது
பிரேக்ஃபாஸ்ட் நல்லா இருந்துச்சு.
பிரேக்ஃபாஸ்ட்.
பிரேக்ஃபாஸ்ட் நல்லா சாப்பிட்டீங்களா?
ஆமா, பூரி இருந்துச்சு.
ஆமா, பூரி பூரி வடை
பூரி, பரோட்டா,
எவ்வளவு பூரி சாப்பிட்டுச்சு கேடுங்க கே- கேளுங்க நவாள்.
எது
நவாவோட எவ்வளோ பூரி சாப்பிட்டு?
நான் அப்பா ஏழு எட்டு பூரி முழுங்கிட்டு உட்காந்துருக்காது.
நிறைய சாப்பிடுவா.
ஆமா. நான் செவன் பூரி சாப்பிட்டேன்.
ஆமாம்.
செவன்.
செவன் பூரி, ஒரு பரோட்டா, நான் நாலு ஒரு வடை, ஒரு சட்டம்படை.
நான் பரோட்டா சாப்பிடல.
எவ்வளோ சாப்பிட்டேன்? அவ்வளோ சாப்பிட்டியாலா?
ஆ, உளுந்த வடை, ஆமை வடை, எல் எல்லா வடையும் தின்றுட்டு உட்காந்துருக்கு.
ஏய், சாப்பிட்டா அவள.
நான் நாலு பூரி தான் சாப்பிட்டேன்.
செவன் பூரி, செவன் பூரி, ஒரு பரோட்டா, ஒரு வடை, வடை சட்டம்படை.
ஆமாம், இப்போ வந்து ஆமாம்
காலி பூரி தான்.
இல்ல இல்ல, சாப்பிட்டேன் அவளு.
சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்கு.
சாப்பிட்டுடா பூரி தான் சாப்பிட்டேன் நான். வடை பரோட்டா சாப்பிட்டேன்.
எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்குங்க.
ஆ நை.
அது இப்போ அது இல்லாமல் இப்போ செமிக்கிறதுக்காண்டி வெளியே வண்டியில் வந்து
ஆ ஆ, ஜிகர்தண்டா வேணுமா அவளுக்கு?
ஆமா, ஜிகர்தண்டா.
ஜிகர்தண்டா வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு தேங்காய் சோறு தின்றுட்டு வெத்தலை பாக்கு சாப்பிட்டுட்டு ஜிகர்தண்டா குடிச்சிட்டு படுக்க.
ஆ, ஆமா.
அது அப்புறமா குடி குடிக்குதா?
இப்போ குடிக்கணும்.
ஆமாம், இப்போ குடிக்கணும்னா குடிச்சிக்க.
சாப் இப்ப குடிச்சா சாப்பிட முடியல.
ஒன்று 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 எக்ஸ்ட்ரா இருக்குல்ல.
இல்ல, இப்ப சாப்பிட முடியல அப்பதுக்கு.
இப்போ வேணாம்மா, நான் சாப்பிட முடியாது. அப்புறம் வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு ஜிகர்தண்டா குடிச்சிட்டு
சாப்பிட முடியாது. ம்.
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 அதுக்கப்புறம் படுங்க.
ஆமா, கமுதியில நிறைய
இன்னைக்கு தூங்கணும்.
வேற ஒன்றும் இல்லை, ஜிகர்தண்டா வாங்கிட்டு போக வேண்டியதுதான்.
இல்லையா? ஒண்ணும் இல்லையா?
ஒன்றும் இல்லை.
டூரிஸ்ட் பிளேஸ் எதுவுமே இல்லையா?
இப்போதான் வர வழியில் நம்ம பசும்பொன் பார்த்தோம்,
ம்.
ம்.
கோட்டமேடு பார்த்தோம், அப்புறம் வந்து கம்மாயை பார்த்தோம்.
ம்.
அங்கே சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பற்றி உங்களுக்கு சொல்லியாச்சு. அவர் ஒரு ஃப்ரீடம் ஃபைட்டரு. அவர் ஊரை பார்த்துட்டீங்க. கோட்டமேட்டில் என்ன ஆச்சுன்னு சொல்லியாச்சு, அதையும் பார்த்தாச்சு.
மறையல.
ஆமாம், கட்டபொம்மன்லாம் அந்த காலத்தில் பெரிய ராஜா.
ஆ ஆஹா.
அவர் வந்து இந்த மாதிரி ஆகிப்போச்சு. அதெல்லாம் பார்த்தாச்சு. இப்போ வீட்டுக்கு போய் தேங்காய் சோறு தான் மெயின் கண்டென்ட் இன்றைக்கி.
ம்.
தேங்காய் சோறு திங்கிறோம், ஜிகர்தண்டாவை குடிக்கிறோம்.
எனக்கு நான்வெஜ் சாப்பிட்டு சாப்பிட்டு வெஜ் சாப்பிடுறதுக்கு
நாளையிலேருந்து வெஜ்ஜு சாப்பிடுவோம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. ஓகேவா? இந்த ஊரில் சாப்பிட விட மாட்டாங்க நம்மளை வெஜ்ஜு.
எல்லாமே வெஜ். ஆ, சிக்கன் கறி.
ஓகேவா?
எனக்கு வெஜ் அப்புறமா மீன் எல்லாமே சாப்பிடுவேன். அது நான்வெஜ், வெஜ் இல்ல. ஓகே.
ம்,
ஆமா, மீன் எனக்கு எப்போ கொடுங்க, நான் சாப்பிடுவேன்.
நல்லா இருக்கு,
சீ ஃபுட் சீ
ஆமா, இங்க நல்லா இருக்கும் மீன் கறி எல்லாமே.
நல்லா இருக்கும்ல?
ம்.
சரி சரி, பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு.
என்ன ஜிகர்தண்டா
முதல்ல பாருக்கு போய் வரட்டும்.
வரல, எங்கே இருக்கு?
வரலையா?
இந்த அவர் பார்சல் பத்து பார்சலில் லேட் ஆகும்னு நினைக்கிறேன்.
அங்கே இருக்காங்க பாருங்க. ஆமா, பண்ணணும்ல, டைம்.
ஓகே.
பார்ப்போம்,
दाल
திரும்பி போயிடும்.
हुआ हुआ।
அஞ்சு ஸ்பெஷல், அஞ்சு சாதா.
இது என்ன ஸ்பெஷலா?
இது ஒன்று எண்பது ரூபாப்பா.
இது என்னது?
இது வந்து ஸ்பெஷலு, இது வந்து சாதா.
சரி, சாதா. இது எவ்வளோ?
இது ஐம்பது ரூபா பார்சல்.
இது ஏன் எண்பது ரூபா?
இது ஸ்பெஷல், அதனால் எண்பது ரூபா.
பா, அதுக்கே ஆகி போச்சே.
ஆமாம், இந்தாம்மா உள்ள வைம்மா,
सिक्स सिक्स मेरे को क्या भी दिखता है।
வைங்கம்மா, வீட்டுக்கு போய் சாப்பிடுவோம். வைங்கம்மா, தேங்காய் சோறு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இது சாப்பிடுவோம்.
ஓகே.
அப்படியே படுத்துட வேண்டியது.
அதோட மல்லாக்கப்பட்டு
இதுதான் மதுரை ஃபேமஸ் ஜிகர்தண்டா.
அது மாதிரி ஒரிஜினல் தானேப்பா?
ஆமாம் ஆமாம், ஒரிஜினல்.
சரி, ஏ பத்திரமா வச்சுங்கண்ணப்பா.
இது அங்கே அந்த
அங்கே மதுரையிலேருந்து தான் உங்களுக்கு வரும், அங்கேருந்து தான் வரும்.
அங்கேருந்து வரும், இவங்க செய்ய மாட்டாங்க.
இவங்க சேவிங் இது பண்ணுறது
எக்ஸ்ட்ரா கிளாஸ் ஸ்பூன்
ரெடியா இல்லையா?
ஒன்லி சேல்.
இருக்கு.
ரெடியா இல்லையாப்பா அவங்கள்ட்ட?
அப்படி தனித்தனியாக வச்சுருப்பாங்கப்பா.
சரி, ஏன் எவ்வளோ நேரம் ஆச்சு?
ம், ஓகே.
வேற எங்கே போகிற?
வீட்டுக்கு போயிடும்.
வீட்டுக்கு போயிருவோமா?
ஆமாம்,
பார்த்துக்க.
ஏன் எவ்வளோ நேரம் ஆச்சு?
அவங்க ஒன்று ஒன்றா மேக் பண்ணுவாங்கப்பா, எடுத்து எடுத்து வச்சு
அதனாலயா?
ஃப்ரெஷ் ஃப்ரெஷ்.
போடுறாங்க எல்லாமே.
इसके अंदर आइसक्रीम रहता है। இப்ப வீட்டுக்கா?
ஸ்பெஷலாக ஐஸ்கிரீம் இருக்குமா?
வாங்க வீ வீட்டுக்கு போகலாம். வாங்க வீட்டுக்கு போல, வாங்க வீடுக்குள்ள
வீடியோ போகலாம்.
ரெண்டும் ஒன்று தான். வாங்க வீட்டுக்கு போகலாம் வாங்க.
ஆமா, வாங்க வீட்டுக்கு.
எங்கள் பாத்தி மாமி வீட்டில் இருந்து இன்றைக்கி சாப்பாடு வந்திருக்கு. பாத்தி மாமி சாப்பாடு சாப்பிட்டது இல்லைல்ல? எப்படி சவுண்டு பார்த்தியா? பப்பர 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 ப பப்பர பப்பர. ஆமாம், இது வந்து புளிச்சாறு. அது என்னது? வெங்காய சம்பா. இது என்னதுமா?
ரசம்,
ரசம். இது வந்து கோழிக்கறி, தேங்காய் சோறு.
தேங்காய் சோறு, முட்டை இது.
ஆமாம், அதனால் வெறும் சோறும் சாப்பிட்டு ரசமும் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். இதெல்லாம் நம்ம பாத்திமா வீட்டிலேருந்து வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம், சாப்பிடலாம்.
சாப்பிடுவோமா? எப்படி இருக்குன்னு டேஸ்ட் சொல்லுங்கள். இன்றைக்கி நபாவுக்கு வந்து உடம்பு சரியில்லைம்மா. மூக்கு புடப்பாக இருக்குது பார்த்தீங்களா? பாருங்க, மூக்கு புடப்பாக இருக்கா? ஜலதோஷம் பிடிச்சிருக்கு.
ஆமாம்,
மாத்திரை சாப்பிட்ருக்கு. சாப்பிட்டுட்டு ஒரு ஜிகர்தண்டா கொடுத்து படுத்துருங்க.
இங்கே ஜிகர்தண்டா.
ஒன்று அதிகமாயிரும், இல்லை கம்மியாயிரும், ரெண்டும் ஒன்று நடக்கும்.
ஆமாம்,
ஓகேவா? அது என்ன நடக்குதுன்னு அப்புறம் பார்ப்போம் ரியாக்ஷன். ஓகேவா? ஜிகர்தண்டா எங்கம்மா? அந்த ஸ்பெஷல் இங்கே வைமா.
இங்கே
அது ஸ்பெஷல் ஜிகர்தண்டா.
ஸ்பெஷல்.
நவாக்கு ஒன்று, மெஹக்கு ஒன்று, இமானுக்கு ஒன்று, இமானுக்கு ஒன்று, எனக்கு ஒன்று.
இமானுக்கு வேணாம். இங்கே
அவனுக்கு வேணுமாம்மா?
வேணுமா?
எனக்கு அதை கொடுமா.
இல்லை, காலி.
இந்த இருக்குல்லம்மா.
ஆ, ஓப்பன்
ஆ
இப்ப பண்ணாத.
பண்ணாதீப்பா இமான்.
சரி, சாப்பாடு போடுவோம் கரிஷ்மா எல்லாத்துக்கும் பிள்ளைகளுக்கு. எனக்கு என்னடா வெள்ளை சோறாடா? கோழிக்கறி குழம்பு ஊற்றுமா அவனுக்கு. ஒரு கோழிக்கறி வை.
ரசம் வேணுமா?
ரசம் வேணுமாடா?
ரசம்மா उसका सालन नहीं,
ரசம் கோஸ் கா சால்னா டால் கே.
उसमें मसाला है नहीं.
ஆ
மசாலா இல்லையே.
सब
மசாலா போடுமா அவனுக்கு? அந்த மசாலா வேணுமாம்மா? ஆ அவனுக்கு போடுமா.
மெஹக் என்ன?
ஃபர்ஸ்ட் இது கொஞ்சம் போதும்.
தேங்காய் சோறு போடு மேக்குக்கு.
பானி தான்
நீ உட்காருப்பா, நீ சாப்பிடுமா.
போதும் போதும்.
வேறு கோழிக்கறி வை. ஆ ஒரு கறியை வை. ஆளுக்கு ஒரு முட்டையை வை. ஆ தால் சால் தால் புளிச்சாறு ஊற்றிட்டு அப்படி போடு. சூப்பராக இருக்கும் மேக்கு. வாய் உருது பாரு வச்ச உடனே. ஆ அடி மேக்கு.
இந்த நபாக்கு
ஒரு முட்டை, முட்டையோடு சாப்பிட்ணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். சாப்பிடு. நவா கொடு. அதே மாதிரி கொஞ்சம் சோறு, ஒரு ஒரு முட்டை, ஒரு கறி வை.
வேணாம்.
நல்லா இருக்கும். பாட்டி மாமி சாப்பாடு நல்லா இருக்கா?
ஆமாம், நல்லா இருக்கும்.
ஆ ஊற்று புளிச்சாரா.
நபா சோறு பாருங்க எவ்வளோ இருக்கு.
நபாய் முழுக்காந்து சாப்பிடுது பாருங்க.
ஆமாம்,
சரி சாப்பிடு. நீ போட்டுக்குமா, உனக்கு போட்டுக்குமா.
உங்களுக்கு
நான் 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 போட்டுக்குருவேன். எனக்கு நீலாம் போட வேணாம். உனக்கு என்ன வேணுமோ போட்டு சாப்பிடு முதல்ல.
ஃபர்ஸ்ட் சாப்பிட்டதுக்கு இதா ஆக மாட்டேங்குது.
சாப்பிட பிடிக்கல, ஆனால் வாயில் வச்ச உடனே சாப்பிடணும்னு தோணுதில்ல, அதுதான் அபிராமம்.
ஆமா.
புரிஞ்சா?
ம்.
சாப்பிடுங்க. ஆ நீ ஒரு முட்டை எடுத்துக்க கரிஷ்மா.
தேங்காய் சோறு
தேங்காய் சோறு முட்டை
எனக்கு ரொம்ப பிடிக்கும். தேங்காய் சோறு ஆமாம், நல்லா சாப்பிடு.
பிடிக்கும்ல, சாப்பிடு. கோழிக்கறி எடுத்துக்க.
இது செகண்ட் டைம்.
அப்படியா? ஒரு கறி எடுத்துக்க.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் எங்கே சாப்பிட்டது? காதரண்ண வீட்டில்.
ஃபஸ்ட்டு காதண்ணை கொடுத்து விட்டாப்புல, அதுக்கப்புறம் இன்றைக்கி கல்யாணத்தில் இதோட சூப்பராக இருக்கும். இதாலேயே மூணு கோழி வச்சுக்க.
கொஞ்சம்
வச்சுட்டியா?
போதும்.
அப்புறம் புளிச்சாறு ஊற்றிக்க. வெங்காயம் வைக்கலையா எல்லாத்து பிள்ளைகளுக்கு?
ஓ, இது இருக்கு. இது என்ன?
ஆ பூசணிக்காய் நல்லாயிருக்கும். பூசணிக்காய் அடித்து நாக் அவுட் பண்ணு.
பூசணிக்காய்.
மேக்கு வேணுமா பூசணிக்காய்?
இன்னொரு இருக்கா?
மேக்கு ஒரு பூசணிக்காய் போடுமா?
இதில் பாதி தரேன்.
சரி மேக்கு போடு, அதை உடச்சி போடு.
சூடாக
ஸ்பூனில் வாடா.
போதும்.
ம் எப்படி இருக்குண்ணாப்பா? நல்லா இருக்கா? இமானுக்கு அந்த த தயிர் சம்பா எடுத்துக்குமா.
கொஞ்சம் சம்பாய்
இமானுக்கு போடுங்க.
என்ன வேணுமா?
இமானுக்கு வேணுமா?
இங்கே இந்தா.
ம் அங்கே போடு. இமானுக்கு அந்த கறி சால்னா ஊற்று. அவனுக்கு அவனுக்கு கறி சால்னா தான் வேணுமா. அதை என்கிட்ட கொடு மீதியை.
உண்டா அவனுக்கு கறி சேனல் ஊற்றுமா இமானுக்கு?
ஆ இதா
அதை ஊற்றுமா கொஞ்சம். ம் சாப்பிட்றீம்மா, நல்லா சாப்பிடுங்கம்மா.
ம் எப்படி இருக்கு?
ஆ ஆமாம், நல்லா சாப்பிடுங்க. நானும் சாப்பிட்றேன். நான் சாப்பிட்டு தட்டையை கழுவி வச்சு கரிஷ்மா ரெண்டு வாட்டி சாப்பிட்டுச்சு.
நல்லா சூப்பர், நல்லா இருக்கு.
சூப்பராக இருந்துச்சா?
ஆமா.
மேக் நீ நல்லா சாப்பிட்டியா?
நல்லா
இமானும் நல்லா சாப்பிட்டான். நபா தான் ஒழுங்காக சாப்பிடல, உடம்பு முடியலன்னு போய் உள்ளே போய் படுத்துருச்சு. நபா ஜிகர்தண்டா கூட குடிக்கல. இமான் ஜிகர்தண்டா எப்படி இருந்துச்சு? நல்லா இருக்கா? குடிச்சு பாரு மேக், குடிச்சு பாரு, நீனும் குடிச்சு பாரு. ஆ ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குன்னு பாரு டேஸ்ட்டு. மதுரையில் குடிச்ச மாதிரி இருக்கான்னு பாருங்கள்.
ஆ
நல்லா இருக்கா?
தண்ணி ஆயிடுச்சு.
ஆ ரொம்ப நேரம் ஆச்சுல்ல, ஃப்ரெஷ்ஷாக குடிச்சேன்னா டேஸ்ட் நல்லா இருக்குல்ல? ஆ இந்த இமான் பிளேட் பாரு காலியாக போச்சு.
சூப்பர், நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. க்ளீன் பண்ணிட்டேன் பிளேட்.
சரி குடிங்க, நானும் குடிக்க போகிறேன். மாமி வீட்டுக்கு வந்திருக்கோம். நபாக்கு வந்து கண்ணு பட்டு போச்சுங்க, உடம்பு சரியில்லாமல் போச்சு. நிறைய பேர் நபாவை ஏங்க போட்டு பாடாக படுத்துட்டீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணிருக்காங்கள. நபா கண்ணு போட்டு போன காரணத்தினால வந்து எங்கள் மாமி வீட்டுக்கு வந்திருக்கோம். நபாவுக்கு சுற்றி போட்டு மூஞ்சியில் தண்ணி அடிச்சிட்டு போனால் சரியாக போயிடும். ஓகேவா நபா? கொன கொனன்னு இருக்குது, சளி பிடிச்சிருக்கு, ஒரே டயர்டாகவே இருக்குது.
கா ஆ காலையிலேருந்து தூங்கிட்டே இருக்கு.
ஆமாம், எல்லோரும் நபா காண்டி துவா செய்யுங்கப்பா. நபாவை கண்ணு வைக்காதீங்கப்பா, அழுகுதுப்பா நவா. ஓகேவா? ஆ மாமி சுற்றி போட்டாங்கன்னா சரியாக போயிடும். ஆ என்னன்னாப்பா அதுக்கு கூட அழுவுறியா? என்னை சுற்றி போட்டால் சரியாயிருன்னு சொல்கிறேன். என்னன்னாப்பா அழுவாதம்மா, போம்மா, அம்மா பக்கத்தில் போய் உட்காருமா, போம்மா, அழுவ வேணாம்னு சொல்லுமா. எதுக்கு அழுவுறம்மா? நான் உன்னை என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன்? உனக்கு சுற்றி போட தானே வந்திருக்கேன். எதை எடுத்தாலும் நீ சொன்னாலே நீ அழுகிற, அப்படிலாம் செய்யக்கூடாதுனப்பா. ஓகேவா? அப்புறம் அவங்க என்ன நினைக்கிறாங்க வீடியோ பார்க்குறவங்க? நான் வந்து உன்னை அழுவ வைக்கிறேன்னு நினைக்கிறேன். நான் அழுவெல்லாம் வைக்கல உன்னைய. ஓகேவா? ஆ கண்ணத்தோடா
அது வீடியோ நல்லா கஷ்டம்.
மறுபடியும் அழுதுட்டா அப்புறம் வேறு அந்த பையன் கூட சிரிக்கிறான். சிரிக்கவே மாட்டான் வாழ்நாள். வாழ்நாள சிரிச்சதே இல்லை, அவன் சிரிக்கிறானா
ஆமா.
அப்படின்னு. ஆ மாமி சுற்றி போட்டு தண்ணி அடிக்கிறாங்க.
ஜிபு ஜி வா.
நான் மேக் நீ உட்காரு.
எங்க பானி தான்
ஜன்னல்
நல்லா இருந்தா
என்ன கண்ணு
மேலே
ஏன்ட்டியா வரமாட்டே நீ? இருடி இரு. தூக்கம் எங்க வருதா? பசிக்குதா?
எந்திரிச்சிட்டா.
ம் சரி, அப்ப தீர்த்து அதை தீர்த்தாதான் அழுவா.
சாப்பாடு தீத்தணும் அவளுக்கு.
ஆத்தி வந்தோடனே அவன்கிட்ட குடுத்து தீர்த்து அவன்கிட்ட தான் போவோம்.
அவ்வளோதாம்மா, நல்லாயிரும். ஓகேவா? ஆ ரிலாக்ஸாக இருங்க, உட்காருங்க எல்லோரும் ரெண்டு பேரும்.
வந்து வெளியே போட்டு
தெரியாது.
கரிஷ்மா உனக்கெல்லாம் கண்ணு படலை, ஓகேவா? நல்லா தான் இருக்க. சும்மா எனக்கு சுற்றி போடுங்க எனக்கு சுற்றி போடுங்கன்னு எப்போ பாரு.
ஆதி இந்த போனை அப்பாட்ட பேசிட்டு
ஆ மாமி கையால் நல்லா சாப்பிட்டீங்களா? நல்லா நீங்கள் நல்லா சாப்பிட்டுச்சு மாமி. இல்லை கரிஷ்மா நல்லா சாப்பிட்டுச்சு, மேக் நல்லா சாப்பிட்டுச்சு.
எனக்கு கொஞ்சம் தூக்குனாரு.
நபாவுக்கு சாப்பிட முடியல, இல்லாட்டி சாப்பிட்ருக்கோம்.
ரூம்ல ரெண்டு வாட்டி சாப்பிட்டோம். நைட்டு இப்ப சாப்பிட்டோம்.
எனக்கு மூஞ்சில அடிச்சிருமா.
அவனுக்கு
நான் அடிக்கிறேன். நபா இப்போ தான் ஓரளவுக்கு ரிலாக்ஸ் ஆகி உட்காந்துருக்கு. நபாவுக்கு பசிக்குதான். ஆற்றி இப்போ அமுச்சிருக்கேன் கடைக்கு, ஏதாச்சும் வாங்கிட்டு வரான்னு.
வாழைப்பழம் இருக்கு, ஆரஞ்சு பழம் இருக்கு, சாப்பிடுறீங்களா? ஆரஞ்சு பழம்
அதுக்கு நல்லா உரப்பாக வேணுமா, அதனால் சமோசா இருந்தால் வாங்கிட்டு வரான்னு அமுச்சிருக்கேன்.
மிச்சர், உரப்பான மிச்சர் இருக்கு.
வேணாம் வேணாம், அது ஏதாச்சும் வந்துச்சுன்னா பார்ப்போம்.
ஆ இந்த வாரேன் வாரேன்.
फोटो देखो संस्कारी बहू।
இந்தாண்ட இந்த போன் எடுப்பேன், எடுத்து பேச அப்பாட்ட.
அப்படியா? ஆ என்ன சொன்னாங்க?
संस्कारी பௌவா தமிழ்நாடுக்கு வந்து ஆமா,
குடும்ப மருமகா அப்படின்றாங்களா?
நம்ம ஊர்ல ஸ்டேட்டஸ் பார்த்துட்டு சம்ஸ்காரி பௌவா.
ஆ அதான்
சம்ஸ்காரி பவனா
சம்ஸ்காரி பௌவானா சம்ஸ்காரி மருமக.
நல்ல குடும்பத்துக்கு ஏற்ற மருமக அப்படின்னு இந்த சேலை கட்டியிருக்குல்ல, அதுக்கு சொல்கிறாங்களாம் ஊரில் இருந்து.
ஸ்டேட்டஸ் பார்த்து
வேற ஒன்றும் இல்லை. தள்ளுவண்டி இல்லையா?
சர்வீஸ் எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லை.
நல்லா இருக்கா? சூடாக போட்டு கொடுத்தானா?
அந்த போர்டு ஆமாம், சர்வீஸ் வந்து இந்த கம்ப்ளைண்ட் வந்துருக்கு.
நவா சாப்பிடுமா, சமோசா வந்திருக்கு பாரு நபா.
வடா
இந்த எங்கள் மாமா கூட வீடியோ கால் பேசிக்கிட்டு இருக்கேன்.
வண்டி மெயினில் ஓட்டுறதுக்கு நல்லா தான் இருக்குது.
இவர் தான் எங்கள் மாமா, இன்னொரு மாமா கமித மாமா பார்த்தீங்களா?
இந்த மேடு கீடு கொஞ்சம் ஏறினா ஆள் வச்சு ஏற மாட்டேங்குது.
நான் அதை பெருசாகி காட்டுறேன்.
சவுண்டு மட்டும் வருது உருன்னு.
இது வந்து இன்னொரு மாமா, அப்துல் மாமா.
அப்புறம் ஆளை இறக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ஒரு ரொம்ப நேரம் கழிச்சு தூக்குனா தான் தூக்குது.
மாமா சலாம் சொல்லுங்கள் எல்லாத்துக்கும்.
புரியுது.
சலாம் சொல்லுங்க மாமா.
அந்த கம்ப்ளைண்ட் ஆரம்பத்தில் கிடையாது.
ஆ அந்த மாமா சலாம் சொல்லிட்டாப்புல.
அதுக்கப்புறம் எப்போ இறக்கி
நாளைக்கு வீடியோவில் நீங்கள் வருவீங்க மாமா, உட்காந்து பாருங்கள் மாமா உங்களை.
அடுத்த டவுன் அந்த கம்ப்ளைண்ட் வந்துருக்கு.
ஓகேங்களா? இந்தாங்க மாமி, மாமாட்ட பேசுங்க.
ஆ அதுக்கப்புறம் நம்ம பிரேக் அட்ஜஸ்ட் பண்ணிட்டீங்க.
நவா என்ன சமோசா காட்டு? உருளைக்கிழங்கு சமோசா சாப்பிடு, நல்லா வயிறு நல்லா சாப்பிடு.
அதுக்கப்புறம் மறுபடியும் அதே கம்ப்ளைண்ட் சரி
இப்பா ஹாய் சொல்லு.
சரி,
இப்போ ஃபேன் எங்கம்மா?
ஹாய். கண்ணடு கண்ணடு கண்ணடி.
ஃபேன் எங்கம்மா?
அப்படித்தான் ஆக்சிலேட்டர் கொடுத்தா போக மாட்டேங்குது,
ஃபேனுங்க, ஃபேனு ஃபேன் ஃபேன் மேலே இருக்கு.
ஏறவே மாட்டேங்குது.
ஏசி எங்கம்மா? ஏசி எங்கம்மா?
ஆரம்பத்தில் அப்போ சர்வீஸ் முன்னாடி அந்த
ஏசி எங்க? ஏசி
ஏசி எங்கம்மா?
கம்ப்ளைண்ட் இல்லை, அழகா பெருத்துட்டு
ஏசி.
அக்காங்க.
நான்.
ஓட்டுறப்ப நான் அட்ஜஸ்ட் பண்ணி போனப்போ கரெக்டாக தான் இருந்துச்சு. அப்புறம் பிரேக் டைட் பண்ண முடியல.
இமான் ஆ
ம், எல்லாத்தையும் சொல்லுது.
நீங்கள் சஜஸ்ட் பண்ணி கொடுத்தீங்க, அதோட போய்கிட்டு போய்
சாப்பிடு சாப்பிடு மேக், நீனு சாப்பிடு சமோசா. கரிஷ்மா உனக்கு வேணும் சாப்பிடு.
இப்போ ரெண்டு மூணு நாளாக மறுபடியும்
எதுவுமே இங்க ஊருக்கு வந்தா பாவம் என்னடா போயிருக்கு. இந்தா தண்ணியை குடி, இந்தா. ஆமா, ஒரு மடக்கு வாயில ஊத்து.
ஏன்னா இவருக்கு கண்ணை பட்டுச்சிருக்கா, எனக்கு பண்ண
ஒரு மடக்கடா ஃபுல்லாக
எனக்கு
கிளவி, எனக்கு வேணாம்.
உனக்கெல்லாம் கண்ணுப்படாது.
ஏன்னா மாமி இருந்தா பண்ணுவாங்க, நீங்க எல்லாம் பண்ண மாட்டீங்க.
சாப்பிட்டியா?
வாங்க.
பகரெல்லாம் ஓதி இருக்கு, எல்லாமே ஓதி.
போ. நபா உடம்பு சரியில்லை, மாத்திரை போட்டு தூங்கியிருக்காங்க. மேகக்கு இங்கே உட்காந்துருக்காங்க. நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம். நாளைக்கு நபாக்கு உடம்பு நல்லா ஆகணும்னு ப்ரே பண்ணுங்கள். ஓகேங்களா? துவா செய்யுங்க. நாளைக்கு வீடியோவில் பார்ப்போம். ஓகே.